தஞ்சாவூர் அரண்மனைக்கு வந்திருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க காய்ஸ், சுரங்க பாதை மாதிரி போயிட்டு இருக்கு. சிற்பங்கள்லாம் மண்ணு கடியில இருந்து எடுத்தது. ராஜராஜ சோழன் இவர் தான். இங்க பாருங்க மணி, அவரை பத்தி சொல்லுங்க. என்ன சொல்றது, வரலாறுல படிச்சது எல்லாம் மறந்து போச்சு.
எங்க தாத்தாங்க.
காரை பாருங்க, நல்லா வாட்டர் வாஷ் பண்ணிருக்கேன். ஓகேவா? ரெயின்சிகாவும் ரெயின்சிகா மம்மியும் கார்ல ஏறி உக்காந்துட்டாங்க. காய்ஸ், இது வந்து மண்ணுக்குள்ள இருந்து தொப்பி தொப்பி காட்டிட்டு இருக்கு, தொப்பி ஊத்துலாம். இங்க பாருங்க, கோயில் பாருங்க, செம பிரம்மாண்டமா இருக்குது.
ஆயிரம் வருஷம் பழமையான பாரு பெயிண்டிங் இதெல்லாம்.
இதெல்லாம் அங்க பாருங்க, இங்க பாருங்க, தம்பி சொல்றான் ஆயிரம் வருஷம் பழமையான பெயிண்டிங்கா.
இன்னும் ஆயிரம் சரபோஜி ராஜா.
அங்க பாருங்க, பேர் என்னங்க? சரபோஜி ராஜா. அங்க பாருங்க, பூஜை சாமான்கள் பார்க்க வந்திருக்கோம். அந்த காலத்துல யூஸ் பண்ண கிட்டத்தட்ட நம்ம இப்ப யூஸ் பண்ற பூஜை சாமான்களோட கிட்டத்தட்ட ஒத்து போகுது பாருங்களேன். ஆமா தானே பூபதி? ஒரு ஆயிரம் வருஷமா வந்து பாத்தீங்கன்னா இதை தான் நம்ம வந்து தொடர்ந்து பின்பற்றிட்டு வரோம்னு நினைக்கிறேன். நீங்க பாருங்க, மிகப்பெரிய நந்தீஸ்வரர். நந்தீஸ்வரர் வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கு முன்னாடி இருக்கிறாரு. நந்தீஸ்வரர் பார்க்கறதுக்கு எவ்வளவு பேர் கூட்டம் கூட்டமா நிக்கிறாங்க. கோபுரம் அங்க பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்கு. Hi guys, this is Rainsha, this is Rainsika. Hi சொல்லுப்பா. ஹாய். ஓகே, லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கேங்காக டிவோஷனல் ட்ரிப் கிளம்பியிருந்தோம். நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிவோஷனல் ட்ரிப் போகும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பிளான் போட்டிருந்தோம். அதாவது லாஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் கிளம்பலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு நான் வந்து இப்போ வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ரெயின்சிகா பாப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை எப்போ கூப்பிட்டு போவீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா நான் வந்து கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சாலுமே அவங்க அம்மா விட மாட்டாங்க. ஆமாம் தானப்பா? ஏப்பா சரி சரி, டேடியே பார்க்குறா, ஆ டேடியே பார்த்துட்டு இருக்கா, டேடி என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. சரி ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கே கிளம்புறோம் அப்படின்னா நம்மளோட தலையெழுத்தையே மாற்றி எழுதக்கூடியவர் தான் பிரம்மர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மர் கோயிலுக்கு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கிளம்பிட்டு இருக்கோம். பிரம்மர் கோயிலுக்கு மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர் பெரிய கோயில் பார்க்கறதுக்கு, அதாவது ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயில், அது அதையும் பார்க்கறதுக்காக ஒரு ஒரு டிவோஷனல் ட்ரிப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னோட கார் எடுத்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கோயில் பக்கமாக நாங்கள் கிளம்பியாச்சுங்க. கிட்டத்தட்ட ஐம்பது கோயில் பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஒட்டுமொத்தமாக கிளம்பி போயிருப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முருகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மருதமலை வாழப்பாடியில் இருக்கிற முருகன் கோயில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகர்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே இத்தனை கோயில். நெக்ஸ்ட்டு திருப்பதி பெருமாள் கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா வச்சு பார்த்தீங்கன்னா போன டைம் போயிருந்தோம். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டைம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி கோயிலே போயிட்டோம். சிவன் கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஷா, திருவண்ணாமலை, இப்படி எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஒரு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கோயில் பக்கமாக போயிட்டோம். எனக்கே ஆச்சரியமா இருக்குது. எங்கள் அப்பா கேட்டார், என்னப்பா வர வர நான் என்ன மாதிரி சுற்றிட்டு இருக்க கோயிலுக்கு அப்படின்ட்டு. இல்லைப்பா ஏதோ தோணுது நானும் கிளம்புறேன். உருப்படியாக ஒரு கார் எடுத்து ட்ரிப் கிளம்புறோம். ஒரு நல்ல விஷயத்துக்காக கார் ட்ரிப்பை யூஸ் பண்ணுவோம். சும்மா கண்ட இடத்துக்கு போயிட்டு பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் கோயிலுக்கு போனால் நல்லது அப்படின்னு சொல்லுவீங்க. உங்க பேச்சு நான் கேட்டு நடக்கணும்பா அப்படின்னு அப்பாட்ட சொல்லுவேன். அப்பாவுமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈகராக இருக்காங்க. ரெயின்ஸுக்கு அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே கைஸ், நம்ம கார்ல போக போக மிச்சத்தை பேசுவோம் வாங்க. பாருங்க அட்டகாசம் பண்றாங்க. டேடி தூக்க சொல்றாங்க. சரிப்பா சரிங்க. பாருங்க தூக்குங்க தூக்குங்கன்னு சொல்லி அட்டகாசம் பண்ணுறாங்க. சரி தூக்குறேன்.
அப்பா தனியா கோயிலுக்கு போறாங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட. போன டைம் நம்மளை கூட்டு போனாங்களோ சாமி, அதனால இந்த டைம் அப்பா போயிட்டு வரட்டும், நம்ம கோச்சுக்க வேணாம். இருந்தாலும் நம்ம தனியா கோச்சுக்கலாம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போன வாரம் ஃபேமிலியாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ எடுக்கலை, அப்டேட் பண்ணல. அது என்ன ஏதுன்னு அப்கமிங்கில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெயின்சிகாவையும் கூப்பிட்டு போகலாம் தான். ஆனால் ரெயின்சிகா பால் மறக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கூட தான் இருப்பாங்க. காரை பாருங்க, நல்லா வாட்டர் வாஷ் பண்ணியிருக்கேன். ஓகேவா?
ஏ வா, என்ன புது கார் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
போங்க. புது கார் தாங்க, ஒன் இயர் கூட ஆகலைங்க. போங்க. ரெயின்சிகாவும் ரெயின்சிகா மம்மியும் காரில் ஏறி உக்காந்துட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு கிளம்ப போகிறோம். ஓகே பாய் சொல்லுப்பா ரெயின்சி.
பாய் சொல்லு, பாய்.
பாய். ரெயின்சி தூக்கம் வருதாப்பா? பாரு வெயில் வந்துருச்சு பாரு. ஆறு மணிக்கு எழுந்துச்சுன்னா ரெயின்சிகா வந்து பார்த்தீங்கன்னா காரில் தூங்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே வெயில் வந்துருச்சு. ரெயின்சிகா அதனால் எந்திரிச்சு உக்காந்துட்டாங்க. காய்ஸ் இன்ட்ரோ சொன்ன மாதிரி தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறனால மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியம் கிடைச்சிடாது. ஆனால் பொதுவான விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இல்லாதவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சாப்பாடாவது போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான நல்லது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து ரெகுலராக இந்த விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். என்ன வீடியோ மேக் பண்ணி போடுறது கிடையாது, அவ்வளோதான். வீடியோ மேக் பண்ணால் இந்த காலத்தில் கிரிஞ்சாக நினைக்கிறாங்க, என்னடா உதவி பண்ணுறதெல்லாம் போட்டுட்டு இருக்க அப்படின்ட்டு. அதே மாதிரி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம காட்டினாலும் அதை பெருசாக யாரும் கேர் பண்ணிக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அது எனக்கு தெரியல. சரி ஓகே, நாம் வந்து யாருக்கும் ஹெல்ப் பண்ணாமல் இருந்தது கிடையாது. நீங்கள் சிங்கிள் டீம் வச்சு சேனல் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, நாம் பர்சனலாக உதவி பண்ணுறத நம்ம ஒரு வருஷம் ஆகுது வீடியோக்குள்ளே வந்து. ஒரு வருஷத்தில் நடுவில் நடுவில் அங்கங்கே நம்ம வந்து வீடியோ கிளிப்பிங்ஸ் போட்டிருப்போம், ஹெல்ப் பண்ணுற விஷயங்கள். அதை நீங்கள் பார்த்துருந்தாலும் சரி உங்களுக்காக தெரிஞ்சிருக்கும். ஓகே காய்ஸ், அதை பற்றி நான் பெருசாக சொல்ல விரும்பலை. இல்லை நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறோம் பண்ணல அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இந்த கேரக்டர் அப்படின்னு நான் வந்து காட்டிக்கணும்னு நினைக்கிறது கிடையாது. எப்பயுமே நான் முடிஞ்ச அளவுக்கு பார்க்குற கஷ்டப்படுற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் என்னால் முடிஞ்சது பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அதனால தான் எனக்கான நல்லது நடக்குது அப்படின்றது நான் நம்புகிறேன். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவீங்க, அது கண்டிப்பாக எனக்கு தெரியும் எனக்கு. Hi guys, this is Rainsha, welcome back to our channel. எங்கே கிளம்புறோம் அப்படின்னு தெளிவாக நீயே சொல்லிடு. என்னடா சிரிச்சுட்டு இருக்க? சொல்றா, பார்த்துக்கிட்டு இருக்காங்கடா, சொல்றா.
பெரம்பலூருக்கு போயிருந்தா தஞ்சாவூருக்கு போயிட்டு
பெரம்பலூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போகிறோம்.
ஆ
இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஜாதகம் வச்சு அங்கே போய் ஒரு கோயிலில் பண்ணால் அந்த மாதிரி கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆயிரும்.
ஆ ஆ ஆக்சுவலாக பிரம்மர் கோயிலுங்க.
கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரம் பார்த்துட்டு அது சிவன் கோயில் தான், ரொம்ப பழமையான கோயில் தான் அது.
ஆ ஆ சிவன் கோயில், பிரம்மர் கோயில், இன்னொரு கோயில் கரிகாலன் கட்டின கோயில், அதுவும் சிவன் கோயில் தான்.
ம் அது கரிகாலன் கோட்டை, தஞ்சை தஞ்சாவூர் பெரிய கோயில் போகிறோம்.
தஞ்சாவூர் பெரிய கோயிலுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சோசியலில் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு படிச்சிருப்போம். ராஜராஜ சோழன் கட்டின கோயில் கரெக்டாக?
ஆ ஆ
கரிகாலனா ராஜராஜ சோழன், எனக்கே மறந்து போச்சு.
ஆ ஓகே ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஸோடு வந்து பார்த்தீங்கன்னா ஜாலி ட்ரிப் போகாமல் டிவோஷனல் ட்ரிப், அதாவது கோயிலுக்கு கோயிலுக்காக கிளம்புறீங்க, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே காய்ஸ், உங்களோட அப்ரிஷியேட் நான் ஏற்றுக்கிறேன். பூபதி ஹாய் சொல்ல.
ஹாய்.
ஆ என் தம்பி என் கூட வந்துட்டு இருக்கான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவன் உடனே இப்போ திடீர்னு வாடா அப்படின்னு சொன்னோடனே உடனே வந்துட்டான். அண்ணன் பேச்சு கேட்டுட்டு ஓகே குட். இப்போ வந்து கோயில் சொன்னோடனே உடனே வந்துட்டான். எங்கள் அப்பா மாதிரியே அவனும் இருக்கிறான். ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு மிச்சத்தை பேசுவோம் வாங்க.
அழகிய தாய்மொழி இவள், இவள் சிரிக்கையில் இரவுகள் பகல்.
காய்ஸ், பிரம்மர் கோயிலுக்கு வந்தாச்சு. பிரம்மர் கோயிலுக்கு வந்துட்டு நல்லபடியாக மணிக்கோசரம் வேண்டியிருக்கோம். அப்புறம் என் தம்பி அவனுக்கோசரம் வேண்டியிருக்கான், எல்லாருக்கோசரம் வேண்டியிருக்கோம், உங்க எல்லாருக்கும் வேண்டியிருக்கோம். அப்புறம் வந்து நம்ம கௌதமுக்கு வந்து மேரேஜ் ஆகிறதுக்கும் மணிக்கும் மேரேஜ் ஆகிறதுக்கும் ஜாதக ஜாதகத்தை வச்சு கும்பிட்றாங்க.
எங்க அந்த ஜாதகங்க?
நல்லபடியாக நடக்கும். ஓகே, ஆ நீ கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் பலன் கிடைக்கும்.
ம்.
ஓகேவா காய்ஸ்? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் அரண்மனைக்கு வந்திருக்காங்க பாருங்க. அரண்மனை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னும் அரண்மனையாக வரலையா கௌதம் சொல்கிறான். இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கட்டின மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங் கட்டுவாங்க, நம்ம பழைய ஸ்கூல் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. அங்கேயும் அப்படி தான் போட்டிருக்கு, அரச ஸ்கூல் அப்படின்னு போட்டிருக்குது. பாருங்க, சரஸ்வதி மஹால் நூலகம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்துட்டு என்ட்ரன்ஸ் இந்த பக்கம் தான் வரணும். கார் பார்க்கிங், நம்ம கார் பார்க்கிங் பண்ணது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்திருக்கிறோம். நம்ம பாய்ஸ் இங்கே தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. அரண்மனையோட என்ட்ரன்ஸுக்கு நம்ம வந்து நிற்கிறோம். உள்ளே போனதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் தெரியும். ராஜராஜ சோழனோட பேரன் வந்திருக்காரு நம்ம கூட, பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வன் மணின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. மணி, உங்கள் தாத்தாவோட கல்வெட்டுகள் உள்ள நிறையா இருக்குமா?
மொத்த கல்வெட்டுங்க ஆட்டுறேன்.
அதாவது உள்ள கோயிலுக்குள்ளே கால் வச்சோடனே எனக்கு ஒரு வைப்ரேஷன் ஆகும்.
இது போட்டு
சந்திரமுகி படத்தில் வர மாதிரி கரெக்டாக மணிக்கு ஆகும். மணி அந்த வைப்ரேஷனை கண்டுபிடிச்சி கரெக்டாக சொல்லுவாப்புல. ஆ காய்ஸ், இங்கே பாருங்க, இந்த சிற்பங்கள்லாம் மண்ணுக்கடியிலேருந்து எடுத்தது.
அதை பார்க்கக்கூடாது, கீழே இருக்கிற இதை காட்டு. அது எங்கம்மா போட்டுக்கிறாங்க, அதை பிடிச்சி.
ஆ காய்ஸ், இது வந்து மண்ணுக்குள்ள இருந்து தொப்பை தொப்பையை காட்டிட்டு இருக்கு, தொப்பையை ஊற்றுலாம். இங்கே பாருங்க, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் எழுதியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கடியிலேருந்து எடுத்த பொக்கிஷம். கோயில் பாருங்க, செம பிரம்மாண்டமாக இருக்குது. எந்த கல்லில் கட்டியிருப்பாங்கன்னு தெரியல. ஆயிரம் வருஷம் பழமையான கோயிலாம் இதெல்லாம்.
ஆயிரம் வருஷம் பழமையான பெயிண்டிங் இதெல்லாம்
அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தம்பி சொல்கிறான் ஆயிரம் வருஷம் பழமையான பெயிண்டிங்கா.
இன்னமும் ஆயாம இருக்குது.
இது வந்து உண்மையாக சொல்கிறானா சும்மா சொல்கிறான்னு தெரில.
ஏய், அதெல்லாம் உண்மை.
ஆ அங்கே பாருங்க, பேர் என்னங்க?
சரபோஜி ராஜாவை பாருங்க. சரபோஜி ராஜா.
சரபோஜி ராஜா. அங்கே பாருங்க, இருங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம்.
ஏன் அவங்க ராணினா?
பாருங்க, Saraboji Raja full and full வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான செட்டப்பில் வாழ்ந்துருக்குறாங்க. ஃபுல்லாக வந்து பெருசாக ஒரு என்ன சொல்கிறது, அரண்மனைனா இதுதான்பா அப்படின்ற அளவுக்கு மிக பெருசாக இருக்குது. அரண்மனை படத்தில் வந்து அரண்மனைலாம் கிடையாது, இது வந்து மிகப்பெரிய அரண்மனையாக இருக்குது. அதை விட சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாய்ஸ் பாய்ஸ் பயங்கரமாக ரியாக்ஷன் கொடுறா, ஐயோ செம்மையாக இருக்குடா அப்படின்னு சொல்லி ஆக்ஷன்,
காய்ஸ் பயங்கரமா இருக்குது
சத்தம் சத்தம்.
காய்ஸ்,
இங்க பாருங்க, நம்ம மணி எவ்வளோ ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆ மணி இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையா அந்த மாதிரிலாம்?
வேற லெவல் ஒர்க்கு.
வேற லெவல் ஒர்க்கு. இங்க பாருங்க, எல்லா சிற்பங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையா நம்ம ஷோகேஸ்க்கு வச்சிருக்காங்க. உண்மையாலுமே அருமையா இருக்குது. இதுக்கு மேலே சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அருமைன்ற தவிர வேற ஏதாவது இருந்தால் கூட புகழலாம், அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. கிட்டத்தட்ட நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய விஷயங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காகவே இவங்க மியூசியம் மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அருமையாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இரநூறு நூறு வருஷத்துக்கு பிந்தைய காயின்ஸ்லாம் இங்கே இருக்குது. ராஜராஜ சோழன் இவர் தான். இங்கே பாருங்க, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவரை தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக எவ்வளோ தூரம் வந்திருக்கோம். மணி, இவரை பற்றி சொல்லுங்க. என்ன சொல்றது, வரலாறுல படிச்சது எல்லாம் மறந்து போச்சு. ஓகே, நம்ம எல்லாரோட தாத்தாவும் இவர் தான். ஓகே, இவர் வந்து பார்த்தது ரொம்ப சந்தோஷம். முப்பாட்டனா? சரி, ஓகே. ஃபோட்டோ எடுக்க நிறைய பேர் வெயிட் பண்றாங்க. ஓகே கைஸ், பார்த்துட்டீங்க. நெக்ஸ்ட் நம்ம எங்க வந்திருக்கோம்னா பூஜை சாமான்கள் பார்க்க வந்திருக்கோம். அந்த காலத்துல யூஸ் பண்ண பூஜை சாமான்கள் கிட்டத்தட்ட நம்ம இப்போ யூஸ் பண்ற அந்த பூஜை சாமான்களோட கிட்டத்தட்ட ஒத்து போகுது பாருங்களேன். ஆமா தானே பூபதி? இது இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒத்து போகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம பார்த்தது கிடையாது.
அது பானை தண்ணி குடிக்கிற பானை.
ஆ ஆ ஆ தண்ணி குடிப்பானா. ஆக்சுவலாக இங்கே வந்து பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ஆயிரம் வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் நம்ம வந்து தொடர்ந்து பின்பற்றிட்டு வரோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க காய்ஸ், சுரங்க பாதை மாதிரி போயிட்டு இருக்கு. நம்ம மெடிக்கல் மணி ஏற முடியாம ஏறிட்டு இருக்காங்க பாருங்க. சுரங்க பாதை தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அப்புல ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற வேண்டியதா இருக்குது. பாருங்க, தேட்டருக்குள்ளேயே வந்து உட்காந்துட்டு இருக்கோம் ஃப்ரீயா.
ஃப்ரீ தர்ஷன்,
ஃப்ரீ தர்ஷன். என்ன போடுவாங்க இங்க தஞ்சாவூர் பத்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேட்டர்ல எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. ஓகே காய்ஸ், நம்ம வந்து ஃபுல்லாக வந்து என்ன அப்படி எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து பாருங்க, இதுல வந்து புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்க போகுது.
புது எக்ஸ்பீரியன்ஸ்.
பாருங்க, ஒரு தேட்டருக்குள்ள உட்காந்துருக்கிற மாதிரி தான் ஃபீல் கிடைக்குது. ஓகே, நம்ம வந்து பார்ப்போம். பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்றது நான் உங்ககிட்ட அப்டேட் பண்றேன். காய்ஸ், எவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் அரண்மனை கோயிலை வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். எவ்வளோ நேரம் சுற்றி பார்க்குற தலமாக இருந்துச்சு தஞ்சாவூர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்ற இடத்துக்கு வந்திருக்கோம். ஆஹ் சாமி கும்பிட்ற இடம் தெரியும் உனக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உள்ள எந்த சாமி இருக்கும்? சிவன் சாமி.
சிவன் சாமி தான்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சிவன் பக்தர், அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். சிவன் கோயில் தான் உள்ள கட்டி வச்சிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சிவனை வழிபடுறவங்க மட்டும் இல்லாமல் மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து வழிபடுறாங்க. நம்ம வந்து உள்ளே போயிட்டு சிவனை வழிபட்டு நம்ம திரும்பி வருவோம் ரிட்டர்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோயில் பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இருக்குது, ரொம்ப பழமையானது. எத்தனை வருஷம்? ரெண்டாயிரம் வருஷமா இல்லை ஆயிரம் வருஷமா?
ஆயிரம் வருஷத்துக்கு மேலே.
ஆயிரம் வருஷத்துக்கு மேலே. ஓகே காய்ஸ், உள்ளே போயிட்டு மிச்சத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. நீங்கள் பாருங்க, மிகப்பெரிய நந்தீஸ்வரர். நந்தீஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு முன்னாடி இருக்கிறாரு. சிவனை வீடியோ எடுக்க விடுவாங்களான்னு தெரியல. ஓகே, தஞ்சை பெரிய கோவில் கரெக்டான இடத்துல வந்து நிற்கிறோம். செம வைபு. நந்தீஸ்வரர் பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் கூட்டம் கூட்டமாக நிற்கிறாங்க. காய்ஸ், இந்த லொக்கேஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே தெரியும் கோபுரம். அங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. ஆக்சுவலாக உள்ளே வந்து இப்போ தான் வந்து சிவனை பார்த்துட்டு இப்போ தான் வெளியே வரோம். ஓகே, எங்கள் ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல், அதாவது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. ஆக்சுவலாக இப்போ கிளம்ப போகிறோம் அடுத்த கோயிலுக்கு. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் கோயில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன்.